அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமக. இன்னைக்கு நம்ம பார்க்குற போகிறது கோச்சார சந்திரனை வந்து சந்திரன் நாடியில் எப்படி அப்ளை பண்ணால் சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற அமைப்பு. பொதுவாகவே ஒரு திருமண பொருத்தம் பார்க்க வரும்போது ஒரு ஆணின் ஜாதகமோ ஒரு பெண்ணின் ஜாதகமோ தற்போது என்ன தசாபுத்திகள் நடக்குது, திருமணத்திற்கான காலகட்டங்கள் வந்துருச்சா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஏற்கனவே திருமணம் ஆயிருக்கா அப்படின்ற சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். பொதுவாகவே இது பையன் வீட்டாளுங்களும் பெண்ணு வீட்டாளுங்களும் ஒரு சேர வந்து உட்காந்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஜாதகங்கள் எல்லாம் சில விஷயங்களை நாம் சொல்ல முடியாது. இதை பாருங்கள், இது ஒரு பெண்ணோட ஜாதகம். கும்பலக்கணம், லக்னத்துக்குள்ள சனி, 2ல் கேது, 6ல் சந்திரன், 8ல் ராகு, 11ல் சூரியன் குரு, 12ல் செவ்வாய் புதன் சுக்கிரன். தற்போது இந்த பொண்ணுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு. ஜாதகம் பார்க்க வந்த நாளில் வந்து அதே கோச்சார லக்கணமும் கும்பத்தில் உள்ளது, 2ல் ராகு, 4ல் குரு, 5ல் வக்கர செவ்வாய், 8ல் சந்திரன் கேது, 10ல் சூரியன், 11ல் புதன், 12ல் சுக்கிரன். அப்போ இது நம்ம கோச்சார சந்திரனை வச்சு தான் சில விஷயங்கள் இப்போ வந்து திருமண அமைப்பு வந்துருச்சா அப்படின்னு. எங்களுடைய முதன்மை குருநாதர் திருப்பூர் GK அவர்கள் வந்து என்ன கூறியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரன் அடியில் சந்திரன் கோச்சார சந்திரனை ஜனனகால செவ்வாயோ சுக்கிரனோ 7ஆம் பாவகாதிபதியோ அல்ல 7லேயோ சந்திரன் போகாமல் திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கோச்சார அன்னைக்கு நம்ம போட்ட இது வந்து ஜனனகால ஜாதகம், இது கோச்சாரம். கோச்சார லக்னத்தில் கோச்சார லக்னத்திலேயே சனி வந்திருக்காரு. ஜனனகால லக்னமும் அதே லக்னம் தான். அப்போ 7ஆம் பாவகம் அப்படின்ற அமைப்பில் பார்க்கும்போது ஏழாம் பாவகத்தை சனி தான் பார்க்குறார். அப்போ சனி வந்து இங்கே களத்திர கிரகம் கிடையாது, ஏழாம் பாவகாதிபதியும் கிடையாது. ஆனால் சந்திரன் வந்து ஏழாம் இடத்தை கடந்து எட்டாம் பாவகத்தில் வந்து ஜனனகால ராகுவை நோக்கி போகிறார். கோச்சார கேது 9 டிகிரியில் இருக்கார், சந்திரன் 15 டிகிரியில், ராகு 27 டிகிரியில். அப்போ ஜனனகால ராகுக்கும் கோச்சார கேதுவுக்கும் இடையில் சந்திரன் போகிறார். நடப்பது இந்த பொண்ணுக்கு அஷ்டம சனி, நடப்பு தசை சுக்கிர தசை. சுக்கிரனோட சம்பந்தப்பட்டு சுக்கிர தசையில் செவ்வாய் புத்தி நடக்குது. செவ்வாய் வந்து மூன்றாம் அதிபதி. அப்போ ஏழாம் பாவத்தை கடந்து ராகுவை நோக்கி போகிறார். அப்போ என்ன நடந்திருக்கும்? நடக்கிறது ஜென்மச்சனின்றனால ஒரு காதல் அமைப்புகள் வந்திருக்கலாம், இல்லை வீட்டுக்கு தெரியாமல் திருமண அமைப்புகளை செஞ்சுருக்கலாம், அதனால் மன உளைச்சல்கள் ஏற்பட்டிருக்கலாம், அதில் லவ் டிஸ்கனெக்ட் ஆகிருக்கலாம். 12ஆம் பாவகத்திலிருந்து சுக்கிரன் தசை நடத்துகிறார். அதையும் நாம் ஒரு விஷயத்தை இது பண்ணணும். அப்போ இருக்கிற இடத்த விட்டு தூரமாக போய் நம்மளுடைய முழு சம்மதத்தின் பேரில் இழக்கக்கூடாததெல்லாம் இழந்து நாம் எப்படியும் திருமணம் முடித்துக் கொள்வோம் அப்படின்ற நம்பிக்கையில், ஏன்னா சுக்கிரன் வீடுகள் ரெண்டும் சுபத்துவம், சுக்கிர தசை நடக்குது, அதுக்கும் 12ஆம் பாவகம் செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். செவ்வாய் புதன் இணைவு, செவ்வாய் புதன் இணைவு பெற்றவர்கள் படிக்கும் போதோ வேலைக்கு போகும்போதோ கண்டிப்பாக காதலிக்கிறார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இருக்கப்பட்டவர்கள் பிள்ளையாக இருந்தாலும் சரி, இல்லாதவர்கள் பிள்ளையாக இருந்தாலும், யாரோட பிள்ளையாக இருந்தாலும் சரி, பையன்களாக இருந்தாலும் சரி, அப்போ காதலித்து தன்னுடைய முழு சம்மதத்தின் பேரில் இழக்கக்கூடாத இழந்து ரகசிய திருமணமும் செய்து அஷ்டம சனியில் அது பிடிங்கிட்டு போய் கோச்சார சந்திரன் துல்லியமாக காட்டுகிறது. ஏழாம் பாவத்தை கடந்து எட்டாம் பாவத்தில் ராகுவோட போகுது. இவர்களாக பிரிந்திருக்கிறார்கள், சட்டப்படி பிரியவில்லை. அப்போ திருமண பொருத்தம் பார்க்க வரும்போது இது பையன் ஆணோட ஜாதகம். ஒரு ஆண் மட்டும் தனியாக கொண்டாந்து கொடுக்கும்போது இந்த ஜாதகத்தை பாரு, ஏற்கனவே இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகியிருக்கணும், அல்லது திருமணமாகாமல் வேறு எதுவும் பிரச்சனை இல்லை இருக்குது இந்த ஜாதகம், அதை என்னென்னு முதல்ல விசாரிச்சுட்டு திருமண அமைப்புகள் செய்யணும். விசாரித்து பார்த்தாலும் ஏற்கனவே அந்த ஜாதகருக்கு படிக்கும்போது ரகசிய திருமணங்கள் செய்து கணவன் மனைவியாய் வாழ்ந்திருக்கிறார்கள். அஷ்டம சனி வந்தவன என்ன செய்யும்? டிஸ்கனெக்டு. ஜென்மச்சனியும் அஷ்டம சனியும் வரும்போது ஒருவர் எவ்வளவு தான் டீப்பாக லவ் பண்ணாலும் சரி, அது பிடிங்கிட்டு போயிடும். அதனால் மன உளைச்சல். அப்போ அஷ்டம சனி ஒருத்தர் பருவ வயசில் வரணும்னா ஒன்று படிப்பை கெடுக்கணும், இல்லை திருமணத்தில் பிரச்சனையை கொடுக்கணும், இல்லை லவ்வில் பிரச்சனையை கொடுக்கணும். கொடுத்தால்தானே அவர்களுக்கு மன உளைச்சல் வரும். அப்படின்ற அமைப்பில் எங்களுடைய இந்த சந்திரநாடி விதியை சொல்லிக் கொடுத்த எங்களுடைய திருப்பூர் ஜி கை அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். எவ்வளோ ஒரு சிம்பிளான டூலு.
பேசிக்காக சந்திரநாடி அப்ளை பண்ணாமல் நம்ம பொருத்தம்னா என்ன, சுக்கிரதசை நடக்குதுங்க, திருமணத்திற்கான அமைப்பு தான். செவ்வாய் 3 10 கூடியவர், மூன்றாம் அதிபதி, திருமணத்தை நடத்தி கொடுப்பாரு, திருமண அமைப்புகளை செய்யலாம். பொருத்தம் பார்க்குற ஸ்டேஜுக்கு நாம் போயிடுவோம். அப்போ சந்திரன் நாடி என்பது வந்து கோச்சார சந்திரனை வைத்து பலன் சொல்வது. கோச்சார சந்திரன் வந்து ஒரு கண்ணாடி, பலன்களை காட்டி கொடுப்பதில் துல்லியமாக இருக்கும். அப்போ இந்த பிரச்சனை கன்ஃபார்மாக நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கோச்சார சந்திரன் சந்திர தசையில் செவ்வாய் புத்தி போயிட்டுருக்கு. அப்போ இங்கேயும் சுக்கிர தசையில் செவ்வாய் புத்தி. அப்போ இந்த சம்பவம் நடந்ததற்கான சாத்தியக்கூறுகள் தெளிவாக பயன்படுகிறது. ஸோ சந்திரநாடியை நாம் பயன்படுத்தி சில பலன்களை எடுக்கும்போது கடந்த காலம், எதிர்காலம் அப்படின்ற அமைப்பில் கண்டிப்பாக கணிக்க முடியும். கடந்த காலம் ஏழாம் பாவகத்தை குறிக்குது. ஏழாம் பாவத்தை கடந்து எட்டாம் பாவத்தில் ஜனனகால ராகுவை நோக்கி வாரார். கோச்சார கேதுக்கும் ஜனனகால ராகுக்கும் நடுவில் சந்திரன். சந்திரன் என்பது யார்? ஜாதகரை குறிக்கக்கூடியது. அப்போ ஜாதகர் மன உளைச்சல்ல பிரச்சனையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது சந்திரநாடி அப்ளை பண்ணி வர பார்க்குறதுல ரொம்ப துல்லியமான பலன்கள் கிடைக்கிறது. இன்னொரு விஷயம், சரி இதை அப்படியே நம்ம திருமண அமைப்பு செஞ்சாலும் கோச்சார சந்திரன் ஜனனகால ராகு கேதுக்கள் மீது போகும்போது திருமண அமைப்பை செஞ்சவனா அவர்களை காயப்படுத்தாமல் போவதில்லை. இதுவும் எங்களோட ஜிகேயோட ரூல் தான். அதை நான் அப்ளை பண்ணி தான் பார்த்துட்ருக்கேன், நல்லா துல்லியமாக வருகிறது. இன்றைக்கி இந்த நூற்றாண்டில் அவர்கள் கூட நாமளும் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கெல்லாம் இதெல்லாம் மிகப்பெரிய பெருமை. இணைய வழியாக அவர்கிட்ட படித்ததுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. சில விஷயங்களை துல்லியமாக இது பண்ணும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, எவ்வளோ ஒரு முக்கியமான டூலு. ஸோ திருமண அமைப்புகள் வரும்போது கண்டிப்பாக கோச்சார சந்திரனை வச்சு பலன் எடுங்க. சந்திரநாடியை பயன்படுத்தி பாருங்கள். வெறும் தசாபுத்திகளை மட்டும், ரெண்டு பேருடைய திருமண பொருத்த அமைப்புகளை மட்டும் பார்த்து செஞ்சிட்டோம்னா பின்னால் இல்லை இது கண்டிப்பாக தெரிய வரும்போது பெரிய சிக்கல்களை கொடுத்துரும். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.